வாரான் அவன் வாரான், அவன் வாரான், துஷ்டகனதா கொண்டவனா வாரான், வடுகராஜே வடுக மன்னன் அவ துஷ்டகனோ கொண்டவா.
இப்போ சோழ நாட்டுக்குள்ள சின்ன ராஜா உள்ள நுழைஞ்சிட்டான்.
சின்ன ராஜா.
அதான் வடுவராஜன். வடுவன் சோழனுக்கு கப்பம் கட்டக்கூடிய ராஜா. அவன் நேராக தம்புராட்டி குளிக்கக்கூடிய குளத்தங்கரையிலே வந்து விட்டான். தம்புராட்டியினுடைய அழகை கண்டார். இந்த சோழ நாட்டினுடைய தம்புராட்டியினுடைய அழக வடுவராஜன் கண்டு விடுகிறார்.
ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு, அடா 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 அடா.
அழகை கண்டு மயமயங்கி நிற்கிறாள்.
ஆமா,
மணம் முடிக்க வேண்டும் என்று மனதிலே ஆசை கொண்டார். மனதில ஆசை கொண்டார்.
ஆசை கொண்டார்.
மறுநாள் காலையில் விடிந்தவுடன் எப்படி வருகிறாள்?
எப்படி?
இந்த விதமாக மன்னவன் வருகிறான் பாருங்கள். சோழ நாட்டினுடைய சபை, அதோ சபையில சோழ மன்னன் அமர்ந்திருக்கிறான். மந்திரியோடும் சேனையோடும் அமர்ந்திருக்கிற நேரம் நேராக யார் வருகிறாள்? வடுவராஜன் படையெடுத்து கோட்டைக்குள்ள வர்றான்.
அடேங்கப்பா.
இல்ல வா, ரெண்டு தொண்டை ஆறு பேர் சண்டைக்கு வந்துருவான். இந்த நாலு வா.
நாங்க பெரிய போனியை வச்சு தண்ணியை தூர வச்சுட்டு.